கும்- கும்பிடும் தருணம் அருமை அருமை, அற்புதம் அற்புதம் அற்புதமே, அருமை அருமை அருமையே. உலகை மயக்கும் உண்மையான மணியோசை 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 கேட்கிறதே. மணியோசை மணியோசை. புத்தம் சரணம் கச்சாமி, புத்தம் சரணம் கச்சாமி, புத்தம் சரணம் கச்சாமி. சைனீஸ் டெம்பிள் அழைக்கிறது. அருமையாக, அஹ், அற்புதமாக, ஆனந்தமாக சைனீஸ் டெம்பிள் தேவதையின் வருகையிலே அற்புதம் தானே. சைனீஸ் டெம்பிள் மணியோசை மணியோசை. Ding dong bell, pushes in the well, பூ ஃபுட்டரில் லிட்டில் ஜானகில். Ding dong bell, pushes in the well, பூட்டரில் little ஜானகில். ஆ, அக்கா அக்கா அண்ணா brother. Touch touch bell, ding dong ding.
तिम्रो यो सबै मान्छेले हातले बनाएको यो।
அருமையில உள்ள சாமி இருக்கு பாருங்க. நல்லா தெரியுதா? இல்ல சாமி
माथि हेर्दा मान्छेहरूको फेस, भगवान्हरूको फेस।
எல்லா எல்லா திசையிலையும் தெரியும். Tell tell. Song tell me, song song tell me, song. Ding dong bell, touch. Ding dong bell, pushes in the well, பூ பூட்டரில் little ஜானிகில். Sweet, nice. <laughs> Okay. Very nice, சூப்பர்ல. எல்லாம் எல்லா திசையும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்காங்க. வாட்டர்.
நல்லா இருக்குல்ல? மேலே ஏஞ்சல்ஸ் எல்லாம் சாமி இருக்காங்க மாதிரி சிம்பிள். புரியுதா? ஆ? சிற்பம், மகாபலிபுரம் சிற்பம். சிற்பம் தெரியுதா? வெரி நைஸ் இல்லை? ஓ அம்மா, ஜெய் பவானி. Very nice. Jai Bhavani. ஓ கிருஷ்ணாவதாரம், மச்ச அவதாரம். வெரி நைஸ் இல்லை? Nice. Nice.